இதில் சீமெண்ட் கட்டுக்கிறாங்க பாருங்க. இந்த இடம் புயல் வந்து எப்படி எல்லாத்தையும் உடைச்செறிஞ்சிருக்குன்னு. வணக்கம் உறவுகளே, நான் உங்கள் கேடி பாரதி. நாங்கள் இன்றைக்கு நிற்கிறது ஒரு பயங்கரமான ஒரு காட்டுக்கு நிற்கிறோம். இந்த பயங்கரமான காடு எங்கே இருக்குன்னு சொல்லி கேட்பீங்கன்னு சொன்னால், ஒற்றை பனையடி என்று சொல்லி நாங்கள் எல்லாருமே அறிஞ்ச இடம். இந்த வன்னி மாவட்டத்துக்கு அல்ல யாழ் மாவட்டத்துக்கு இருந்து இடம்பெயர்ந்து வந்த மக்கள் அனைவருக்குமே இந்த இடம் ஞாபகத்தில் வரும் என்று நினைக்கிறேன். நான் சொன்னோன்னே அந்த இடத்துல உண்மையில் விடுதலை புலிகள்ன்ற கடல் புலிகளால் பயன்படுத்தப்பட்ட ஒரு பாரிய பங்கரத்தான் நாங்கள் இப்போ பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடத்துக்கு வந்தது நாங்கள் ஒரு பயங்கரமாக பயந்து பயந்தான் வந்த நாங்கள். எப்படி இருந்தாலும் இந்த காணொளிகள் வந்து உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியாகவும் பழைய ஞாபகங்களை ஊட்டக்கூடியதாகவும் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். எங்களோட காணொலிக்கு நீங்கள் இப்போ தான் முதல் தடவையாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த காணொளி சம்பந்தமாக இந்த இடங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு கமெண்டில் தெரியப்படுத்துங்க. நீங்கள் முழுமையாக காணொலியை பார்ப்பீங்க, மற்றவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுவீங்க. இந்த இதன் ஊடாக நீங்களும் பல விடயங்களை அறிஞ்சு கொள்ளுவீங்கன்னு சொல்லி கேட்டு வாங்க காணொலியை ஃபுல்லாக பார்ப்போம். ஒரு முக்கியமான இடத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். இது வந்து வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் என்று சொல்லலாம். நீதிமன்றங்களில் வந்து இப்போ வந்து நீதிமன்றங்களோட செயல்பாடெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. யுத்த காலத்தில் விடுதலை புலிகளால் பாவிக்கப்பட்ட ஒரு நீதிமன்றத்தை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். நாங்கள் வந்த விடயங்கள் வேறுண்டாலும் அந்த நீதிமன்றம் எப்படி இருக்குது, இப்போ அந்த கட்டிடத்தின் செயல்பாடு எப்படி இருக்குன்னு நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க பார்ப்போம் உங்களுக்கு. ஆ காடாக தான் கிடக்குது இந்த கட்டிடம். இருந்தாலும் அந்த கட்டிடத்தின் செயல்பாடு எப்படி இருக்குது, என்னென்ன இருந்ததுன்றதெல்லாம் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இது வந்து உண்மையில் ஒரு முக்கியமான இடம். புதுக்குடியிருப்பு பிரதேசத்தில் வந்து விடுதலை புலிகளின் நீதிமன்றமாக இயங்கின இடம்தான் நான் இப்போ உங்களுக்கு காட்டுற இடம். இதை நீங்கள் பார்த்துருக்க வாய்ப்பு இருக்குமோ தெரியலை. இப்போ பார்க்கலாம் நீங்கள் இந்த நீதிமன்ற கட்டிடத்தை. இந்த கட்டிடம் தான் அந்த நீதிமன்ற கட்டிடம்.
இதில் பின்பக்கம் பின்பக்க அறைகள், இதில் ஏதோ கட்டிடம் இருக்குது, அதையும் பார்ப்போம் என்னண்டு. எல்லாம் தண்ணி. இந்த கட்டத்தின் உள்பக்கத்தை பார்ப்போம். இப்போ எல்லாம் சேறாக்கிடாக்கு போகலாம், மரமெல்லாம் வளர்ந்துட்டு உள்ளுக்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. இது பின்பக்கம், பின்பக்க கட்டிடம். இதில் ஒரு சட்டி கிடக்குது. இதெல்லாம் அப்போ பாவிக்கப்பட்ட பொருட்கள். என்னென்ன கிடக்கோ என்னென்னன்றது தெரியலை எங்களுக்கு. இருந்தாலும் போகிற முள்ளுக்கா ஒரு கட்டிடம். இந்த கட்டிட தொகுதி பாருங்க இப்படி இருக்குண்டு. எல்லாம் எரிஞ்சு போய் கிடக்குது. இந்த இடம் சம்பந்தமாக உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அடுத்து அங்கே ஒரு கட்டிடம் இருக்குது. அந்த கட்டிடம் தெரியாது. இந்த பாருங்க, அதுக்குள்ளே அந்த அதுக்குள்ளே இருக்குது அந்த கட்டிடம். போகல அதுக்குள்ளே. சரி, நாங்கள் இப்போ வெளியில் போகிறோம். பாருங்க இப்படி இருக்க கட்டிடம். கட்டிடம் கிடக்குது. இது என்னத்துக்கு பயன்படுத்தினான்ட்டு எனக்கு தெரியலை. நீங்கள் யாராவது தெரிஞ்சிருந்தால், இந்த கட்டிடம் தொடர்பாக உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் எங்களுக்கு சொல்லுங்கள். இது ஒரு கட்டிடம் இந்த இதில் இருக்குது. இந்தியாவில் ஒரு கட்டிடம் இருக்குது, இதோட சேர்த்து அதில் ஒரு கட்டிடம் இருக்குது. இது என்னத்துக்கு பயன்பட்ட இடம், இது என்னத்துக்காக பயன்பட்டதுன்று எங்களுக்கு தெரியாது. முடிஞ்சால் சொல்லுங்கள், இதெல்லாம் என்னென்னத்துக்காக தேவைக்கு பயன்படுத்தப்பட்ட இடம். மட்டும் இல்லாமல் ஓடெல்லாம் உடைஞ்சி தூள் துணியாக கிடக்குது. சரி, இப்போ நாங்கள் இப்படியே இந்த பக்கத்தை பார்த்துட்டோம். இந்த கட்டிடத்தின் தொகுதியை பார்த்துட்டோம். அங்கால பக்கம் ஒரு கட்டிடம் கிடக்கு, போகல, கடும் விரிசலாக கிடக்கிறதால போகலாது. சரி, நாங்கள் இப்போ வெளியில் போகிறோம். இந்த நீதிமன்றம் சம்பந்தமாக உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சால் எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இந்த மேடை ஒன்று தான் நீதியாளர் இருக்கிற மேடை, இந்த மேடை தான் என்று சொல்லினோம். இதில் இந்த மேடை இருக்குது. மாத்தளம் சேர்ச். இந்த மாத்தளம் சேர்ச்சில் வந்து நான் நினைக்கிறேன் யுத்த காலத்தில் வந்து ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து இந்த கிடங்களில் வந்து தஞ்சமடைஞ்சிருந்ததை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சில நேரம் நீங்களும் வந்து இருந்திருக்கலாம். அப்படி நீங்கள் இந்த மாத்தளம் சேர்ச்சில் வந்து இருந்திருந்தால் இதை கடந்து போயிருந்தால் எங்களுக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்க எப்படி இருக்குடாமண்டு.
இப்போ போய்க்கொண்டிருக்கிறது விடுதலை புலிகளின் உயர் பாதுகாப்பு வலயம் என்று சொல்லப்படுகின்ற சால பகுதிக்கு போய்க்கொண்டிருக்கிறோம். இது வந்து அண்மை காலம் யுத்த கால பகுதிகளில் வந்து இந்த பகுதிகளுக்கு யாருமே வர முடியாது. அப்படி வந்தால் அவங்களுக்கு தண்டனைகள் வழங்கப்படுகிறதாக சொல்லப்படுகிறது. ஏனென்றால் இது வந்து ஒரு உயர் பாதுகாப்பு வலயமாக விடுதலை புலிகளின் கடல் புலி பகுதிகளுக்கான உயர் பாதுகாப்பு வலயமாக கருதப்பட்ட இடம் தான் நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து ஒரு வெளிநாட்டு பறவைகள் அல்லது வெளிநாட்டில் வெளிநாட்டு பறவைகள் கூடுதலாக இங்கே இருக்குன்னு சொல்கிறாங்க. நாங்கள் இன்னும் அதுகளை காணலை. அதை விட இந்த பகுதிகளுக்கு வந்து பண்டி, அடுத்தது மான், மரைகள் இருப்பதாகவும் சொல்லப்படுது. நாங்கள் இப்போ போய்கொண்டிருக்கிறோம். எப்படி அந்த பகுதியை தான் பார்க்க போகிறோம். நீங்கள் உண்மையில் இந்த பகுதி உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் இந்த பகுதிக்கு வரலாமா வரையிலாதா, அல்லது இந்த பகுதி உண்மையாக உயர் பாதுகாப்பு வலயமாக இருந்ததா இருக்கலையான்றதையெல்லாம் சொல்லுங்க. அதை விட இன்னொரு முக்கியமான இடம் ஒன்றை தான் நாங்கள் உங்களுக்கு காட்ட போகிறோம். அது ஒரு பயங்கரமான இடமா இருக்கும். யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க இப்படியான இடத்தை நாங்கள் உங்களுக்கு இதில் இந்த காணொலியில் பதிவு செய்ய போகிறோம்னு சொல்லி. தயவுசெய்து காணொலியை ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் லைக் பண்ணுங்க, ஒரு கமெண்ட் பண்ணுங்க, அதான் எங்களுக்கு முக்கியம். தொடர்ந்து காணொலியை பாருங்க. வாங்க. சொன்னேன் பாருங்க, இதில் வெளிநாட்டு பறவை எல்லாம் நிற்குதுன்னு சொல்லி. அந்த வெளிநாட்டு பறவைகள் இந்த பகுதிகளில் எல்லாம் நிற்குது, வித்தியாசமான பறவைகள். தொடர்ந்து வாங்க. நாங்கள் இப்போ போகிறது சாலை பகுதிக்கு. இது ஒரு பயங்கரமான இடம் என்று சொல்லினோம். சரி, தொடர்ந்து பார்ப்போம் எப்படி இருக்குது இந்த இடம்னு சொல்லி. பூக்கள் பாருங்க, மஞ்சள் பூக்கள் எல்லாம் இருக்குது. சிப்பிகள் சிப்பிகளை பாருங்க.
இப்போ பாருங்க இந்த கடற்கரையில் அந்த அழகு எப்படி இருக்குன்னு சொல்லி, படகுகள், பட்டுங்கள், கடல் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க. நாங்கள் வந்து ஒரு கடல் புலிகள்ன்ற ஒரு பாரிய வங்கர், நில கீழ் வங்கரை தான் நாங்கள் பார்க்க போகிறோம். அது எப்படி இருக்கும் என்னன்றதெல்லாம் எங்களுக்கு இப்போ தெரியலை. இருந்தாலும் நாங்கள் உங்களுக்கு காட்டணும். அதை விட இப்போ உங்களுக்கு தெரியும் ஒரு பெரிய ஒரு புயல் என்று சொல்லலாம், தாளமுக்கம் வந்தது. அந்த தாளமுக்கத்தில் வந்து கடல் தாக்கம் கூட அலைகள் இருந்தேன்னு சொல்லி நாங்கள் அறிஞ்சிருப்போம். ஆனால் இப்போ கொஞ்சம் அட க கடல் அலைகள் அடிக்கிற தன்மை கொஞ்சம் குறைஞ்சிருக்குது. பார்க்க தெரியும் உங்களுக்கு. இதில்
அது எங்கே இருக்குன்னு யார்
கடற்கரையெல்லாம் போய் கொண்டிருக்கிறோம். நிறைய பொருட்கள் கிடக்குது. இப்போ நாங்கள் வங்கருக்கிட்ட வந்துட்டோம். உங்களுக்கு தெரியும் இந்த வங்கர்லாம் வந்து ஒரு பாரிய தாக்குதலுக்காக தயார்படுத்தப்பட்ட வங்கர். இப்போ வந்து மணலால் தூந்து வந்து எதுவுமே தெரியாத அளவுக்கு கிடக்குது. இதுதான் அந்த முதல் கட்டு வங்கர். எல்லாமே தூந்துட்டேன்.
எல்லாம் வந்து மண் போட்டு மூடி இருக்கிறது வந்து பார்க்கக்கூடியா இருக்குது.
ஆ இது
மற்ற பாதை என்ன மாதிரி இருக்கு, அந்த பாதை என்ன
ஒரு பாதை வந்து மூடிட்டு ஒரு பக்கம் இதெல்லாமே மூடிட்டு பாருங்க. இது ஒரு பக்கம், இதில் இதில் ஒரு கட்டு கிடக்கு. இதுக்குள்ளே எல்லாமே தாண்டிட்டு இப்போ மேல் கட்டுகள் மட்டும்தான் தெரியுது. எதுவுமே வெளியில் தெரியாத அளவுக்கு தான் கிடக்குது பாருங்க. இது படி, இதில் படி இருக்குது.
பாருங்க, ஃபுல்லாக இதுக்குள்ள மண் வந்து வந்து பார்க்கக்கூடிய
இந்த இதெல்லாம் படி வச்சிருக்கணும். இந்த படிக்கு நூடாகத்தான் உள்ளுக்கு போகணும். இப்போ நாங்கள் அந்த பக்கத்தாலே போய்க்கொண்டிருக்கிறோம் பாருங்க, போய்க்கொண்டிருக்கிறோம் பாருங்க. இதில் இதில் எழுதியிருக்கிறாங்க பாருங்க, வடியாக தெரியுது இல்லை. நாலு பத்து ரெண்டாயிரமா அல்லது அப்படி என்று தெரியுது இல்லை. அது
என்ன இருக்குது பாருங்க.
கிட்ட வச்சு பாட்டு இதில் ரவுண்ட்ஸ் எல்லாம் பட்டிருக்கு பாருங்க.
ஆ நாலு பத்து ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு இது கட்டி கிடக்குது.
இங்கே பாருங்க, இதெல்லாம் ரவைகள் பட்ட இடங்க
ஏன்னா இதுல நாலு வந்து வடிவத்தை இது வந்து பார்க்கக்கூடிய இருக்குது.
பாருங்க. இப்போ நாங்கள் இதுக்குள்ளே போய் பார்க்குறோம். உண்மையில் ஒரு பெரிய வங்கர் தான் இது. இதில் நில வச்ச இடங்கள் எல்லாம் இருக்குது பாருங்க. இதெல்லாம் நிலைகள் வச்ச இடம். இதில் ஃபுல்லாக அப்படியே மண்ணுக்கு போயிட்டு இது வந்து வெளியில் அவதானிக்கிறதுக்கான ஒரு பாதை இருந்திருக்கு. இதில் பாருங்கள், வெளியில் அவதானிக்கிறதுக்கான ஒரு பாதை. என்ன செய்கிறாங்க ரெண்டு பேரும் பார்க்குறாங்க. வந்து இந்த வங்கர் எப்படி இருக்கு உங்களுக்கு பார்க்க? இந்த வங்கர்
எப்படி இருக்கணும்னு உண்மையாக தெரியாது. இப்போ நான் நினைச்சேன், உங்களை தெரியும், நாங்கள் புதுக்குடியிருப்பெல்லாம் பங்கார் போனாங்கள் உள்ள ரங்கினாங்கள். நான் அப்படி இருக்கணும்னு நினைச்சு வந்தேன். ஆனால் இது அப்படி இல்லை. இது ஃபுல்லாக வந்து அதே மாதிரி இந்த ஓட்டு ஓட்டையாக இருக்குன்னு நினைச்சு இந்த செல்லுகளை விழுந்தாக்கும் இதை மூடிட்டு நினைக்கிறேன் அடிச்சு அப்படியே.
ஆனால் இது ஒரு பெரிய வங்கர் போல இருக்குது. அந்த அங்காலே ஒரு வாசல் இருக்குது, நாற்பது அடி நீளம் வரும்.
ஓ அது கிட்டத்தட்ட இது ஒரு நாற்பது அடி நீளம் வருமானு நினைக்கிறேன் ஃபுல்லாகவே.
ஆனால் இது வந்து நிலம் போல இருக்கு. எனக்கு இது கீழே இருக்கு வங்கர்.
ஓ கீழே பங்கர் இருக்குன்னு நினைக்கிறேன்.
இந்த பகுதி இந்த பகுதிக்கு கீழே வங்கர் இருக்கு.
அதே மாதிரி மூடுபட்டுட்டு ஃபுல்லாக.
என்ன பாதை இருந்திருக்கணும்,
ஓ இதுக்குள்ளால எங்கேயாவது அதுக்கு பாதை இருக்கணும் போகிறதுக்கு. இது என்ன ஓ ஓ
இருக்கும் இருக்கும். அப்படி இருந்தபடியே தான் இந்த ஏன்னா அங்கே இருக்க ஒரு வாஸ் பாதை இங்கே இருக்கொண்டு ஆ கூடின
ஏன்னா பங்கருக்கு வந்து இரண்டு பாதை இருக்கிறவங்களுக்கு தெரியும். ஒரு பாதை ஓகே. பாரதி என்ன பாருங்க இப்போ பாயிரார்.
நாங்கள் பாருங்க இந்த வங்கர் ரெண்டு எங்களை மனசு சொல்லுது. ஏண்டா இது வந்து கடல் பாதுகாப்புக்கான ஒரு பங்கராக இருக்குது, நிலக்கீழ் வங்கர். ஆனால் இதுக்கு பின்னாலேயும் ஒரு பாதுகாப்பு வங்கர் இருக்குமெண்டு எனக்கு ஊகம் சொல்லுது. அதுக்காகத்தான் நாங்கள் இப்போ பின்னுக்கு ஒருக்கா பார்ப்போம் இந்த இடத்த பின்பகுதி எப்படி இருக்குண்டு. இதெல்லாம் பண்டு அடிச்சிருக்கிறாங்க. கடல் எல்லாம் போகாமலா இல்லை பாதுகாப்பு வரனான்றது தெரியலை எனக்கு. இருந்தாலும் நாங்கள் ஒருக்கா பார்ப்போம் பின்ப பின்பகுதி எப்படி இருக்காண்டு. அதில் ஒரு கிணறு இருக்குது, ஃபுல்லாக ரவை தான். அந்த எல்லா இதுலேயுமே ரவுண்ட்ஸ் பட்டிருக்குது பாருங்க. இதில் எல்லா இடத்துலையுமே ரவுண்ட்ஸ் பட்டிருக்கு.
கட்டு கிடக்குது. இவ்வளோ தூரம் இந்த கட்டு வந்து கிடக்குதுண்டா என்ன நடந்திருக்க மாட்டேன் தெரியலை. ஒரு சீமெந்த கட்டு, இதுலலாம் சீமெந்த கட்டு உடைஞ்சு கிடக்கு போகுது. இந்த பாதை எங்கே போகுதுன்னு எனக்கு தெரியலை. இருந்தாலும் நாங்கள் சும்மா சைட்டாக பார்ப்போம், இதுக்குள்ளே என்ன கிடக்குது என்ன இருக்குண்டு. பெட்டி எழுதெல்லாம் கிடக்குது. மாடு போய் வந்திருக்குது. பார்ப்போம். அதில் ஒரு பங்கர் கிடக்குது பாருங்க. இந்த அம்மா பெண் பண்ணி தான் போண்டி கிடக்கு. இதுக்கால போய் பார்ப்போம். இல்லை பெரிய ஒரு பங்கர், இது கட்டு பங்கர்ல, இதுலலாம் கட்டிடம் கிடக்கு பாரு. இதில் சீமெந்து கட்டு கிடக்கு பாருங்க. இங்கே பால் நெஞ்ச கட்டிடங்கள். இதில் ஒரு சரியான முள்ளு தான், சமாளிக்குத்தான் பாரு. இதில் ஒரு ஹோட்டல் கிடந்த ஒரு கட்டிடம் கிடந்திருக்கு. இதில் சீமெந்து கட்டிடம். இதில் வாங்க பாருங்க, குடியமே இருக்குது பாருங்க. பெரிய முள்ளுகள் முள்ளெல்லாம் கிடக்குது. பாய பயந்து பயந்து தான் போகணும். இதெல்லாம் சாமான கிடக்குது.
இல்லை உங்களுக்கு ஒரு இடம் இருக்குல்ல காட்ட போகிறேன்.
பார்ப்போம். கிவிர் வாருது, கிவிர் வருதா? என்ன சத்தம்?
விமானம் போகுது.
விமானம் போகுதா?
ஓ விமானம் போகுது.
சரி, நாங்கள் இப்போ போவோம். இப்போ ஒரு அடுத்த வங்கர் காட்ட போகிறோம். இது வந்து கட்டு வங்கர் இல்லை, ஒரு பாதுகாப்பு வங்கர். ம் இதில் ஒரு பாய் கிடக்கு பாருங்க. உங்களோட பிள்ளைகள் போட்டு படுத்த பாய்கள் இங்கே இங்கே இதில் ஒரு பாய் கிடக்குது. இது இது வந்து மரத்தால் அடித்தவங்க, மர குத்திகளால் அடித்தவங்க. இந்த குத்திகள் கிடக்கு பாருங்க. இதில் பேக்கெல்லாம் ஒரே பேக்கெல்லாம் கிடக்குங்க. இதில் ஒரு பாதுகாப்பு வங்கர் அமைச்சிருந்திருக்கணும். இந்த இதில் எல்லாம் ஒரே பேக் கிடக்கு பாருங்க. இதுக்கு இறங்கியல, அது என்னென்னா எவ்வளோ ஆழமாட்டு தெரியலை. நாங்கள் இதுக்கு இருந்து வெளியே போகிறோம்.
நான் புரிஞ்சு கொஞ்சம் தான் போகணும். அடுத்தது இந்த முள் வந்து புல்லா முள் குத்தினா கதை சரி. இது ஒற்றை பனை என்று சொல்கிற இடம் தான் இந்த இடம். இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இறுதி யுத்தத்தில் பாவிக்கப்பட்ட இராணுவ உபகரணங்கள், வெடி பொருட்கள் இதில் கிடக்குது. இதெல்லாம் வந்து இரண்டு பகுதியினரும், அதாவது விடுதலை புலிகளும் பாவிச்ச அப்படியான பொருட்களை வந்து இராணுவமும் பாவிச்சது. அந்த பொருட்கள் தான் இந்த இடத்துல கிடக்குது பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆபத்தான பொருட்கள். இதுக்குள்ளே வெடிபொருள் இருக்கா இல்லையான்னு தெரியலை. யாருமே இதில் வந்தால் கை வச்சிடாங்க. சில பகுதிகள் வந்து இருக்குன்னு சொல்லினோம், அதுவும் ஆபத்தான இடங்கள், ஆபத்தான பொருட்கள்னு சொல்லினோம். ஆனால் எங்களுக்கு போக பயமாக இருக்குது. வெடி பொருட்கள் எதுவும் கிடக்கும் அல்லது எதுவும் கிடக்குதோ தெரியலை எங்களுக்கு. எப்படி இருந்தாலும் நாங்கள் இதில் பார்ப்போம், பார்த்து உங்களுக்கு சொல்ல முடியுமெண்டா சொல்லலாம்னு நினைக்கிறோம். சரி வாங்க. கட்டிடம் இருக்குது, என்ன கட்டிடம்னு தெரியல பாருங்கள். இதுவும் ஒரு பத்த ஒரு காட்டு பகுதியோட அண்டி இருக்குது. உங்களுக்கு தெரியும், சாலை பகுதிக்கு வந்து நிறைய கட்டிடங்கள், நிறைய வங்கர்கள் இந்த பகுதியை இருக்குது. ஆனால் இதுக்கு போய் பூரே இல்லாத எங்களுக்கு அப்படியான ஒரு விரிசல் காடுமாக இருக்குது. சரி, இப்போ நாங்கள் வெளிக்கிட போகிறோம். களைச்சி போட்டோம். இப்போ வந்த புயலில் வந்து கன குடிசையிலெல்லாம் அள்ளி எறிஞ்சிட்டு வந்து தொழிலாளிகள், மீன்பிடி தொழிலாளிகள் வந்து போட்டிருந்த வாடிகள் எல்லாம் எல்லாத்தையும் உடைச்சி எறிஞ்சு பிச்சை எறிஞ்சு வச்சிருக்கு பாருங்க. இங்கே புயல் வந்து எப்படி எல்லாத்தையும் உடைச்சி எறிஞ்சிருக்குன்னு பாருங்க. இந்த புயலால் இவ்வளோ நாசம் இந்த மக்களுக்கு. இதில் ஒரு புத்தர் படம் இருக்குது. இதில் ஒரு புத்தர் படம் கொண்டு வச்சிருக்கிறாங்க. நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் இதில் இருந்தவங்க சிங்கள மீனவராக இருக்கணும். இந்த புத்தர் படம் வச்சிருந்தா அவங்கள தான் இருந்திருப்பாங்க. செல்லுன்ற பெட்டியை பாரு, இது வந்து செல் பெட்டி. இதில் வந்து இதை அடிச்சிருக்கிறாங்க பாரு. இது நடுவில் ஒரு கட்டு இருக்குது. என்ன இதில் நாங்கள் இப்போ வங்கருக்கு மேலெல்லாம் நடந்து வரோம். ஆனால் இடத்துல வங்கர் இருக்குது, இடத்துல வாசல் பாருமா. இதுதான் வாசல். இருந்த ஒரு பக்க வாசல், மற்ற பச பக்க வாசல் மற்ற பக்கம் இருக்கு. கடற்கரையால் வந்து பெரிய ஆமை ஒன்று செத்து கிடக்கு பாருங்க. இது வந்து ராட்சத ஆமை ஒன்று செத்துட்டு செத்து கட கடற்கரையோட கிடக்கு. எந்த பெரிய ஆமையா?